வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில குன்னத்தூர்ல நடக்கிற கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. இன்னைக்கு கோழிகள் வரத்து எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு தெரியல, அப்படியே உள்ள பூந்து கேட்டுருவோம் என்ன ரேட் வருது. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குருவி போல சேர்ற பூதி மயில் ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு, நல்ல சைஸ் கோழி. என்ன ரேட்னா வரும்? 4 ரூபா ஃபைனல் சொல்றாங்க. பாக்குறது நல்லா ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. சரி ஓகேண்ணா. அப்படி இதுல பார்த்தோம்னா மயில் நினைக்கிற கருமயில் நல்லா தூக்குவால் டைப்ல. ஜி இது என்ன விலை வரும்? 5 ரூபா. குருவிப்பூ கருமூக்கு அமைப்பு கொண்ட மயில் தூக்குவால் டைப்ல இருக்கு. 5 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கோழி வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? இன்னொரு கோழி எந்த ஏரியால இருந்து வர்றீங்க? பூண்டி. சரி ஓகேம்மா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான மயில் வள்ளுவர் பாக்குறது நல்ல ஜம்முன்னு இருக்கு. பச்சைக்கால் அமைப்பு கொண்டது, கூட்டுவாழ்ல சேருன்னு நினைக்கிறேன். குருவி பூ கரும்பு போடுறதுக்கு என்ன விலைதான் வருது?
அது 4 ரூபா வருதுங்க.
4 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
3.5 கொடுத்துருவோம். நல்லா நெஞ்சு மட்டும் பறக்குங்க.
நெஞ்சு சைஸ்க்கு அதாவது ஒரு 4 அடி 5 அடிக்கு பறக்குங்கிறாங்க. 3 ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
3.5, 3.5, 3,500.
3,500 3,500னா கொடுக்கலாங்கிறாங்க. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? எத்தனை உருப்படி கட்டுத்தரையில் இருக்கு?
10 ரூபாய் இருக்குண்ணா.
10 உருப்படி இருக்கு.
ஆமாங்க.
எந்த ஏரியால இருந்து வரீங்க?
திருப்பூர் வெள்ளியங்காடுங்க.
நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
9750318157.
நம்பர் கான்டாக்ட் பண்ணா நேர்ல வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
எங்கேயும் சும்மா ஃபோன் பண்ண நைட்டு 10 மணிக்கு 11 மணிக்கு ஃபோன் பண்றாங்க.
தயவு செஞ்சு கோழி தேவைங்கிறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆமாங்க.
சரி ஓகே.
சரி.
ஆனா இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்? கறிக்கோழி வர்றீங்களா? சரி ஓகே வர்றேங்கிறாங்க. அதே மாதிரி வெள்ளை வள்ளுவர் ஒன்று வச்சிருக்காங்க. அண்ணா வீடியோ எடுத்துக்கலாமா? என்ன விலைண்ணா வருது?
3500.
3,500. கோழி காட்டலாம்னா இரு வேற. 3,500 விலை சொல்றாங்க. கால் வந்து ஈயக்காலில் சேர்றது, பசுப்பு மூக்கு, குருவி பூ ஓடுறதுக்கு பாக்குறது ஜம்முன்னு. 3,500. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
4 கிலோ இருக்குண்ணா.
4 கிலோ இருக்கு. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணலாம்.
கட்டுத்தரையில எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க?
15 இருக்கிறோம்.
15 உருப்படி இருக்கு. எந்த ஏரியால இருந்து வரீங்க?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர். உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
9342791500.
1500. பேருங்க?
அரவிந்த்.
ஃபார்ம் பேரு?
ஃபார்மில் இருக்குது வீட்டில்.
வீட்டில் வளர்த்துட்டு இருக்கீங்க. வீட்லயே 15 உருப்படிக்கு மேல.
ஆமாங்க.
சரி ஓகே.
ஆ.
இன்னைக்கு வந்து கிலோ என்ன ரேட்டுக்கு போகுது? உங்களதான் அங்க அங்க கேளு அப்படிங்கிறீங்களா? பாய். ஆஹா, இன்னைக்கெல்லாம் பேசுற ரேஞ்ச் இல்ல. அப்படி இருந்தாலும் பார்த்தோம்னா இது எல்லாமே கறிக்கான விடைகள் தான். ஆனா இன்னைக்கு கிலோ என்ன ரேட்னா போகுது?
300, 350,
300, 350, 400 அந்த ரேஞ்சுக்கு.
400,
சேவல்லாம் 600 ரூபா ரேஞ்சுக்கு.
சேவலெல்லாம் 600. ஆமாண்ணா, நாங்கள் குருந்தூர் மேட்லேருந்து வரோங்கண்ணா, உள்ள இருந்து.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
ஆமாங்க,
கறிக்கான சேவல்கள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
இதை வாங்கலாண்ணா.
வாங்கலாம். இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஆ, சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, என் பேர் சுரேஷ்.
பேரு? சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
இதெல்லாம் கிலோ என்ன ரேட்னா வரும் இன்னைக்கு? 600, 650. சரி, ஓகேண்ணா. அப்படியே இருந்தாலும் பாத்தீங்கன்னா வளர்ப்புக்கான கோழி குஞ்சுகள் நிறைய வச்சிருக்காங்க. மேல ஜம்முன்னு ஒரு சேவல் நிறுத்தி வச்சிருக்காங்க. ஐயா, அது உங்களுதா? உங்களுது இல்லையா? அப்ப சேவலை புடிச்சிட்டு போயிடலாமா? 6000 ரூபா. கிளிமூக்குங்களா? கிளிமூக்கா கட்டை மூக்கா? நார்மல் மூக்கு தான். 6000 ரூபா சொல்றாங்க. சரி, ஓகேங்க ஐயா. அப்படியே இந்தல பார்த்தோம்னா என்ன ரேட்டுங்க வருது?
5 ரூபாண்ணா.
கருமூக்கு.
அண்ணா வேணாண்ணா சார், சந்தைக்கு வருவேன் அங்கே வச்சு.
போன் டார்ச்சர் அதிகமா இருக்கா?
ஆமாண்ணே,
ஆமாண்ணா,
2 மணிக்கு கோழி கூவ மாட்டேங்குதுன்னு நான் என்னன்னா சொல்ல முடியும்?
கோழி 2 மணிக்கு தூங்க மாட்டேங்குதா?
கோழி கூ என்னைக்கு இதே இருக்கு.
சரி, ஓகேங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கிளிமூக்கு விடை ஒண்ணு சேவல் ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. யாரா அவங்க? வணக்கம்.
ஆ வணக்கங்கண்ணா, சொல்லுங்கள்.
இப்ப நம்ம பாத்துட்டு இருக்க இந்த சேவல் விடை என்ன நிறத்துல சேரும்?
அது பொண்டை கொஞ்சங்க, வல்லூர் மாதிரிங்க. இது காக வடைங்க.
அது விடைனா ராக வடை.
வடை காக வடைங்க. ஆமாங்க.
ரெண்டு ஜோடியா கொண்டாந்துருக்கீங்க. என்ன ரேட்னா வருது?
ஒரு 10 ரூபா சொல்கிறேங்க, அனுசரிச்சு வந்தால் கொடுத்துர்லாங்க.
10,000 சொல்றீங்க, அனுசரிச்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி கிளிமூக்குல சேவல் விடை வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
இல்லைன்னா சந்தை வரச்சுங்க, வந்தால் பார்த்து வாங்கி.
வந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஆ ஆ சரி சரி.
சரி, ஓகேண்ணா. அதே மாதிரி நல்ல செங்கருப்புல ஒன்று வெடிவாலில் சேர்ற சேவல் வச்சுருக்காங்க. இங்கே ஒன்று கருங்கீரி ஒன்று வச்சுருக்கிறாங்க. பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. அது போக மஞ்சக்காலில் சேர்ற பசுப்பு மூக்கு குருவி அமைப்பு கொண்ட செங்காகம், செங்காகம் வெடிவால் டைப்புல இருக்கிற செங்காகம். என்ன விலைங்கய்யா வரும்? 4 ரூபா வரும். ஃபைனல் என்ன விலைன்னா கொடுப்பீங்க? 3,500னா கொடுக்கலாம். சரி, ஓகேங்க ஐயா. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சேவல் இருக்கு. அது ஆள் பிடிச்சிட்டாங்க. சரி, பார்த்து பார்த்து.
ஜி வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கங்க.
இன்னைக்கெல்லாம் என்ன விலை போயிட்டு இருக்குங்க சார்?
650 ரூபாய்க்கு விற்கிதுங்க.
சேவல் எல்லாம் 650. விற்பனையெல்லாம் எப்படி போகுதுங்க?
விற்பனை மந்தம் தானுங்க. ஆனால் 1 2 விற்கிது, அவ்வளோ.
1 2 விற்குது. சரி ஓகேங்க, அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம்.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.